ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு, மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மனைவிகளே கர்த்தர் கேட்கும்படி உங்கள் புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீங்கள் உயர்ந்த படிப்பும் படித்திருக்கலாம், அதாவது உங்கள் சொந்த புருஷருக்கு மேலாக நீங்கள் படித்திருக்கலாம், பணம் வைத்திருக்கலாம், நல்லா விசாரமான வீடுகள் வைத்திருக்கலாம், ஆஸ்திகள் இருக்கலாம், எல்லாம் உடையவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். புருஷருக்கு தெரியாமல் கடன் வாங்குதல், பொருள் வாங்குதல், புருஷருக்கு தெரியாமல் ஆன்லைனில் இன்னைக்கு அநேகர் சீரழித்து கொண்டு வருகிறார்கள். அதாவது சொந்த கணவருக்கு தெரியாமல் ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் பயணிக்கிறார்கள், அதற்கான நண்பர்களை தேர்வு செய்கிறார்கள். ஃபேஸ்புக்கில் சொந்த புருஷருக்கு தெரியாமல் ஃபேஸ்புக்கை உருவாக்குகிறார்கள், அதில் தெரியாத நபர்களிடம் பழக்கம் வைக்கிறார்கள், நண்பர்களை சேர்த்து வைக்கிறார்கள். இமெயில் சொந்த புருஷருக்கு தெரியாமல் இமெயில் உருவாக்குகிறார்கள், அவர்களுக்கு தெரியாமல் மெயில் அனுப்புகிறார்கள், தேவையில்லாத மெயில்களை அனுப்புகிறார்கள். யூடியூப் ஆரம்பிக்கிறார்கள். யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா சொந்த புருஷருக்கு தெரியாமல் யூடியூப் ஆரம்பித்து அதிலேயும் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியாமல் பலவிதமான தவறுகளை செய்து வருகிறார்கள். வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அநேகர் வீடியோ கால் பேசுகிறாங்க, ஆடியோ கால் பேசுகிறாங்க. வாட்ஸ்அப்பு மூலயமா ஒரு குரூப் ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் அவங்க சொந்த புருஷருக்கு தெரியாமல் ஒரு தனி குரூப் ஆரம்பிக்கிறார்கள். சொந்த புருஷருக்கு தெரியாமல் பிரைவசி போடுறாங்க. புருஷருக்கே தெரியாமல் மற்றவர்களுக்கு காமிக்கும்படியாக பிரைவசி போட்டு அவங்களுடைய ஸ்டேட்டஸை வெளிப்படுத்துகிறார்கள். இப்படி அநேக காரியங்கள் இன்றைய காலகட்டத்தில் புருஷர்களுக்கு தெரியாமல், அதாவது கணவர்களுக்கு தெரியாமல் அநேக தவறுகளை மனைவிமார்கள் செய்து கொண்டு வருகிறார்கள்.
சில மனைவிமார்கள் செய்யாமல் இருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதாவது இந்த பரிசுத்த வேதாகம் சொல்கிறபடி கர்த்தருக்குள் கீழ்ப்படுகிறது போல் உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கள். உங்களுடைய பாதுகாப்பு உங்கள் புருஷர் கையில் தான் இருக்குது. அதாவது உடையாக இருக்கலாம், நீங்கள் பழக்க வழக்கமாக இருக்கலாம். அவர் ஒரு காரியம் உங்கள் கணவர், சொந்த கணவர், அதாவது உங்கள் சொந்த புருஷர் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொன்னால் அதை நிதானமாக கேளுங்கள், அதை ஆராய்ந்து பாருங்கள். இவர் சொல்வது கரெக்டா, சரியா, தவறா என்று நிதானமாக ஆராய்ந்து பார்க்கணும். இல்லை இவர் எப்போ பார்த்தாலுமே நோய் நோய் நோயின்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு நம்ம கோவப்படாமல் நிதானமாக கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக அதை கம்பேர் பண்ணி நாம் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம். அப்போ சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படிங்கன்ட்டு பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அப்போ அவங்க சொல்கிறத வந்து நிதானமாக பொறுமையாக கேட்போம். அவங்க வந்து உங்களை அடிமையாக வைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு எந்த புருஷருக்கும் ஆசை இருக்காது. அதாவது சொந்த மனைவியோட பாதுகாப்பு வந்து அவனுடைய புருஷன் கையில் தான் இருக்குது. அப்போ அவர் சொல்லுவதை கேட்டு நடக்கணும். அதாவது நம்ம இந்த ட்ரெஸ்ஸு அணிகிறதுலேருந்தும் ஆன்லைனு இப்போ அநேகர் பேசுவோம். நம்ம வீட்டு அருகில் சில ஃபங்க்ஷனுக்கு நாம் போவோம். அதாவது கலந்து ஆலோசியுங்கள், சொந்த புருஷரிடம் கலந்து ஆலோசியுங்கள். ஒரு விஷயமும் மறைக்காமல் சொந்த புருஷருக்கு தெரிவிங்கள். சரிங்களா? தெரிவித்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுங்க. கணவர் மனைவி இணைந்து ஒருமித்து வாசும்போது பலவிதமான நன்மைகள் பெருகும். பிசாசு இன்னைக்கு வந்து தீவிரமாக செயல்படுகிறாங்க. அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பிசாசு அதிகமாக செயல்படுகிறான். உனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு ஒரு அகந்தை வந்து மனைவிக்குள்ளே வந்துடும், கணவருக்குள்ளே வந்துடும். நம்ம இது எல்லாமே ஒருவருக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி செல்லணுங்க. உங்கள் பாதுகாப்பு இந்த உலகில் உங்கள் புருஷர் கையில் தான் இருக்கிறது, உங்கள் கணவர் கையில் தான் இருக்குது, உங்கள் சொந்த புருஷர் கையில் தான் இருக்குது, சொந்த கணவர் கையில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் வேதத்தை கம்பேர் பண்ணி கர்த்தருக்கு எப்படி கீழ்ப்படிகிறீங்களோ அதே மாதிரி உங்கள் எல்லா விஷயங்களிலும் உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கள். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். விசுவாசிங்கள். என்று பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான செய்தியை பேசலாம் என்று இருக்கிறேன். இன்றைக்கு பேசின வார்த்தை அநேகமாக புருஷன்மார்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி உங்களுக்கு தோணும்.
நாளைக்கு மனைவிமார்களுக்கு ஏற்ற மாதிரி கர்த்தருடைய வார்த்தை பேசப்படும். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பட்டனை லைக் செய்யுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை, உங்கள் மனதில் தோன்றிய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் தாமே மீண்டும் உங்களை ஆசீர்வதிப்பாராக விசுவாசிக்கிறேன். Thank you, thank you friends.